ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் ஜாம் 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 com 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 game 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 ஸ்வாஹா. ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக ஜீவிக்கும் மகாராஜா வம்சத்தில் உதித்தவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மசப்பணத்தை போன்ற யமபயத்தை காட்டுபவரும் ஆறிலும் நூறிலும் என்றும் பேரும் புகழ் வாங்கும் பெருந்தன்மை படைத்தவரும் கொடைவழியில் கருணை மகாராஜா விஞ்சியவரும் விண்ணுக்கு புகழுக்கும் சொந்தக்காரரும் மண்ணுக்கும் பேருக்கும் சொந்தக்காரருமாகிய சிம்மத்து உதித்த மாணிக்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள் ஏன் இந்த கலியுலகில் கலியுல கடவுளான பேசும் கடவுளான ஆஞ்சநேய பெருமானை துதிக்க வேண்டும், அதிகம் வணங்க வேண்டும். ஆஞ்சநேய பெருமான் ராமாயணத்தின் கதாநாயகன் என்றாலும் இந்த கலியுகத்தை கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் அவருடைய கர்ம வினைகளுக்கு அவருடைய பலங்களை அதிகமாக அள்ளித்தரக்கூடியவர்கள், அவருடைய இகலோக ஆசைகளை தீர்க்க வைக்கும் பகவான் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான். இவர் சிவபெருமானின் சொரூபமானவர். ராமபிரானுக்கு எந்தளவு வலிமையை மிக பெரும் பராக்கிரமத்தை இந்த ஆஞ்சநேய பெருமான் கொடுத்தாரோ அதே போல் வல்லமையை உங்களுக்கு இந்த சிம்மராசினர் ஆஞ்சநேய பெருமானை துதிக்கும் போது லாபம், பல வழிகளில் லாபம், எதிரிகள் தடைகளை நீக்குவதில் லாபம், காரிய ஜெயம், அனுகூலம், சர்வம் சித்தியும் ஆகக்கூடிய யோகத்தை ஆஞ்சநேயர் ஏன் கொடுப்பார்? இவர் சிவபெருமானின் 11வது அவதாரம். 11 என்பது லாபம். அப்ப சிம்மத்துக்கு சூரிய பகவான் அனுக்கிரகமான சிவபெருமானின் சொரூபமான ஆஞ்சநேய லாபம் என்று சொல்லக்கூடிய 11வது அவதாரமாக வருவதால் இந்த சிம்மராசின மகம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களும், உத்திரம் 1ஆம் பாகம் அவதாரம் செய்தவர்களும், பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திர அவதாரம் அவசியம் ஆஞ்சநேயரை துதிக்கலாம், அனிதினம் வணங்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை தினந்தோறும் 108, 1008, 10,008, 1,00,008, கோடி 8 என்று எழுதி கொண்டே இருக்க உங்கள் வாழ்க்கை வளபிறை சந்தின போல அமாவாசையை போல நீங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. பௌர்ணமியை போல வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. ஏனெனில் ஆஞ்சநேய பெருமா அவதாரம் செய்தது சிவசக்தி யோகத்தில் உதித்த அமாவாசையை.
சிவனும் சக்தியும் இணைந்த நாள் அமாவாசை நாள். அப்படிப்பட்ட அமாவாசையில் ஆஞ்சநேய பெருமா அவதாரம் செய்தனால் இந்த சிம்மராசினருக்கு மகாவிஷ்ணுவின் மகாபிரபுவின் மகாதேவரின் அருளும் சக்தி உமையவள் அருளும் ஒருங்கே பெற்றவர்கள். இவர்கள் என்றுமே சிவனும் சக்தியையும் கும்பிடுவது மிக பெரும் யோகத்தை தரும் சிம்ம ராசிகளுக்கு. அதாவது சிவபெருமானை நினைச்சு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினந்தோறும் சொல்ல வேண்டும். ஓம் சக்தி என்ற மந்திரத்தை தினந்தோறும் ஒதுக்கும். ஜெய் ஸ்ரீராம் என்ற மந்திரத்தை தினந்தோறும் சொல்லும். சக்தி தேவியையும் உமையவளையும் ஏன் அன்னை பார்வதி அனுக்கிரகத்தினாலும் சிவபெருமானின் அனுக்கிரகத்தினாலும் ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகத்தினாலும் இந்த பூமியில் கலியுலக ராஜயோக அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவங்க தான் சிம்ம ராசியில் உய்த்தவங்க. ஏன் மற்ற ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசியினுக்கு ஆஞ்சநேயர் அதிகம் யோகம் தருவார் என்றால், இவர் ராமபிரான் அவதாரம் செய்தது சூரிய பகவானுடைய சூரிய புத்திர சூரிய வம்சத்தில். சிம்மராசிக்காரருடைய முற்பிறவியை நீங்க ஆராய்ந்து பார்த்தால் இவர்கள் சூரிய வம்சத்திலிருந்து வந்தவர்கள் தான். அதனால்தான் சூரிய பகவானை அனுக்கிரகம் அதிகம் பெற்ற இவங்க என்றுமே உயர்ந்த ஸ்தானத்தை ஒளியை போல ஏன் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கின்றார்கள். சிவபெருமானின் அருட்கடாட்சம் பெற்றவர்கள். ஒளி எப்பொழுது இருளை நீக்கி மற்றவருக்கு பிரகாசமாய் சுடர் கொடுக்கின்றதோ அதே போல் சிம்மராசியில் உய்த்தவர்களும் தன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் தீபச்சுடராகவும் உலகத்தில் உள்ள மக்களுக்கு ஒளிச்சுடராகவும் அவரை நம்பி வரும் மக்களுக்கு அனுதாபச் சுடராகவும் ஆதாய சுடராகவும் ஏன் சுற்றொடர் சுடரின் வெளியாகவும் இருப்பவர் இந்த ஆஞ்சநேய பெருமானை அனுக்கிரகம் பெற்ற சிம்மராசி உதித்த மாணிக்கங்கள். அதனால்தான் சிம்மராசினர் சொல்லும் பொழுது காலபுருஷனுக்கு 5வது இடம், அதாவது யோகஸ்தானம் என்று கூறுகிறோம். இந்த ராசியில் ஒரு குழந்தை பூமியில் அவதாரம் செய்வது அதியோகம் என்றே சொல்லலாம். முற்பிறவில் செய்த கர்மாக்களுக்கு நல்வினையாகத்தான் சிம்மராசி ஒரு குழந்தை அவதாரம் எடுக்க முடியும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்ற சூரிய பகவானுடைய துதியை தினந்தோறும் சிம்மராசினே 16 முறை காலை 6 முதல் 7 மணிக்குள் சூரிய ஹோரையில் தினந்தோறும் அதிகாலை சொல்லி வாருங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானுக்கு நமஸ்கார் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெற்று என்றும் நீங்கள் தீபச்சுடராய் அநேகருக்கு மிகப்பெரிய வெற்றி வேந்தனாய் ராஜாவாய் வரக்கூடிய ராஜயோகத்தை ஆஞ்சநேயர் பெருமான் உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிற. எப்படி என் அப்பன் ராமபிரானுக்கு பக்க பலமாக இருந்து தைரியஸ்தானத்தை கொடுத்து தைரிய வீரியங்களில் அவரை காரிய சித்தியில் இந்த ராமாயணத்தை மிகப்பெரிய அந்த போரில் மிகப்பெரிய இவருக்கு உதவி செய்த ஆஞ்சநேய பெருமான் உங்கள் இக்கட்டுகளிலிருந்தும் உங்கள் பிரச்சனைகளிலிருந்தும் உங்கள் துன்பங்களிலிருந்தும் உங்கள் சோர்வுகளிலிருந்தும் உங்கள் ஆசைகளை தீர்க்கும் எண்ணங்களிலிருந்தும் இகலோக சுகபோகங்களை நாடும் வண்ணங்களிலிருந்தும் உங்களுக்கு என்றும் யோகமாய் தரக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான். அதனால் அவரை துதித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்லை, சிங்கப்பூர் தேசத்தில் இருந்தாலும் அமெரிக்க தேசத்தில், ஏன் உலக மகா யூகே என்று சொல்லுவோம் லண்டன் தேசத்தில் இருந்தாலும் நீங்கள் ஆஞ்சநேயரை துதியுங்கள். ஜெய் ஸ்ரீராம். அதாவது நீங்கள் எங்கே தேசத்தில் இருந்தாலும் ஆஞ்சநேய பெருமானுடைய வாழ்பகுதியில் நீங்கள் வெண்ணெய் சாற்றுங்கள். ஏன் ஆஞ்சநேய பெருமானுடைய வாழ்பகுதியில் வெண்ணெய் சாற்ற வேண்டும் என்றால் உங்களுடைய கடன் உருகிவிடும், பிரச்சனை உருகிவிடும், அல்லல்கள் தீர்ந்துவிடும், சந்தோஷம் பெருகிவிடும், அவமானங்கள் நீங்கி அவப்பெயர் நீங்கி நட்பெயர் கிடைத்துவிடும். மற்றும் பதவி சுகம் கிடைத்து ராஜயோக இந்திரலோக பதவி கிடைத்து இப்பூமியில் ராஜாபாய் மிக தனவந்தராய் வருவது உண்மை பிரியமான சகோதர சகோதரிகளே. ஆனால் எனப்பன் ஆஞ்சநேய பெருமானை அனுதினமும் துதித்து அவரை நினைத்து ராமதேவனையும் ராமரையும் வழிபட்டு வாருங்க. ராமா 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 என்று நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு நித்தமும் பேரின்பமும் பெரும்புகழும் கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை சொல்ல சொல்ல எழுதையில் உங்களுக்கு நித்தமும் அனுக்கிரங்கிறது பூமியில் மிகப்பெரிய சந்தோஷம் என்றென்று ராஜாவாய் வருவது உண்மை, உண்மை, உண்மை.